வணக்கம். சிறு மற்றும் குறு தொழில் முனைவோரை ஆதரிக்கும் பொருட்டு அரசு பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் 2020ஆம் ஆண்டு பல்வேறு தொழில் முனைவோர்கள் சிக்கலை எதிர்கொண்ட ஆண்டாக அமைந்தது. காரணம், கோவிட் தொற்று நோய் பரவி பல தொழிலாளர்களின் வாழ்க்கையை புரட்டி போட்டது. இதன் காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக அறிமுகப்படுத்தப்பட்ட திட்டம்தான் பிரதான் மந்திரி ஸ்வநிதி யோஜனா. இதன் மூலம் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு ரூபாய் 50,000 வரை கடன் வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தின் கீழ் பயனாளர்களுக்கு எந்தவித உத்தரவாதமுமின்றி ஆதார் அட்டையை மட்டும் வைத்து கடன் வழங்கப்படுகிறது. முதற்கட்டமாக வியாபாரிகளுக்கு ரூபாய் 10,000 வரை கடன் வழங்கப்படுகிறது. இந்த கடனை அவர்கள் குறிப்பிட்ட காலத்திற்குள் சரிவர திருப்பி செலுத்தினால் அடுத்த முறை மீண்டும் 20,000 ரூபாய் கடன் பெறலாம். முந்தைய கடனை சரியான நேரத்தில் திருப்பி செலுத்தும் போது இந்த தொகை ரூபாய் 50,000 வரை உயரும். அதாவது 50,000 ரூபாய் வரை எந்தவித பிணையமும் இல்லாமல் கடன் பெறலாம். பிரதான் மந்திரி ஸ்வநிதி யோஜனா திட்டத்தின் கீழ் கடன் பெற ஆதார் கார்டு அவசியம். வணிகர்கள் ஆதார் கார்டை பயன்படுத்தி அரசு வங்கியில் இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்கலாம். கடனை தவணை முறையில் திருப்பி செலுத்த வேண்டும். குறிப்பாக 12 மாதங்களுக்குள் திருப்பி செலுத்த வேண்டும். PM Svanidhi இணையதளத்தின்படி கடன் பெற விண்ணப்ப படிவத்தை நிரப்ப வேண்டும். கண்டிப்பாக உங்களுடைய மொபைல் நம்பர் ஆதார் கார்டுடன் இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். ஏனெனில் ஆன்லைனில் விண்ணப்பம் செயல்முறையின் போது eKYC சரிபார்க்க தேவைப்படும். கூடுதலாக கடன் வாங்குபவர்கள் அரசாங்க நலத்திட்டங்களில் பலன் பெற நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளிடமிருந்து கடிதத்தை பெற வேண்டும். பிரதான் மந்திரி ஸ்வநிதி திட்டத்தின் கீழ் பயன்பெற 4 விற்பனையாளர்கள் மட்டுமே தகுதியுடையவர்கள். எனவே தகுதி அளவுகோல்களை சரிபார்த்து அதன் பிறகு விண்ணப்பிக்க வேண்டும். PM Svanidhi இணையதளத்தின்படி கடன் பெற விண்ணப்ப படிவத்தை நிரப்ப வேண்டும். கண்டிப்பாக உங்களுடைய மொபைல் நம்பர் ஆதார் கார்டுடன் இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். ஏனெனில் ஆன்லைனில் விண்ணப்பம் செயல்முறையின் போது eKYC சரிபார்க்க தேவைப்படும். கூடுதலாக கடன் வாங்குபவர்கள் அரசாங்க நலத்திட்டங்களில் பலன் பெற நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளிடமிருந்து கடிதத்தை பெற வேண்டும். பிரதான் மந்திரி ஸ்வநிதி திட்டத்தின் கீழ் பயன்பெற 4 விற்பனையாளர்கள் மட்டுமே தகுதியுடையவர்கள். எனவே தகுதி அளவுகோல்களை சரிபார்த்து அதன் பிறகு விண்ணப்பிக்க வேண்டும். கடன் பெற நினைப்பவர்கள் நேரடியாக போர்ட்டல் மூலமாக விண்ணப்பிக்கலாம் அல்லது தங்கள் பகுதிக்கு அருகில் உள்ள பொது சேவை மையங்கள் மூலமாகவும் விண்ணப்பிக்கலாம். வட்டி விகிதம் வணிக வங்கிகள், கிராமப்புற வங்கிகள், சிறு நிதி நிறுவனங்கள், கூட்டுறவு வங்கிகளில் வட்டி விகிதங்கள் நடைமுறையில் உள்ள விகிதங்களின்படி இருக்கும். NBFC அதாவது நான் பேங்கிங் ஃபினான்சியல் கம்பெனி என்று அழைக்கப்படும் வங்கி அல்லாத நிதி நிறுவனம் மற்றும் மைக்ரோ நிதி நிறுவனம் ஆகியவற்றிற்கு வட்டி விகிதம் RBI வழிகாட்டுதலின்படி இருக்கும். வங்கி அல்லாத நிதி நிறுவனம் மற்றும் மைக்ரோ நிதி நிறுவனம் விதிமுறைகளுடன் இணங்குவதை கண்காணிக்க தொழில் சங்கங்களுக்கு துணைக்குழு பரிந்துரைத்துள்ளது. இதன் மூலம் கடன்கள், முன்பணங்கள், பங்குகள், பத்திரங்கள், வாடகை கொள்முதல், காப்பீட்டு வணிகம் போன்றவற்றை வழங்குகின்றன. NBFCகள் வங்கி உரிமம் தேவையில்லாமல் நிதி சேவைகளை வழங்குகின்றன. NBFCகள் சட்டப்பூர்வமாக வங்கி அல்லாத நிறுவனங்களாகும்.